Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ கனியக்கா அந்த வீட்டுக்குள்ளே எதுக்கு வந்தாங்க? பிக் பாஸ் விளையாட வந்தாங்களா இல்லை சமையல்காரியாக வந்தாங்களா அப்படின்ற அளவுக்கு சமையல் மட்டுமே செஞ்சுட்டு இருந்த நம்ம கனியக்கா இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ப்ரோமோல சம்பவம் பண்ணியிருக்காங்க. அது எதனால் அப்படின்றத பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா, நேற்று பிக் பாஸ் வந்து ஒரு டாஸ்க் ரீட் பண்ணுறதுக்காக கனியக்காவை கூப்பிட்டார். ஆனால் அப்போவே பிக் பாஸ் வந்துட்டு, என்ன கனி எப்போதுமே நீங்கள் கிச்சன்லேயே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். அண்ட் அது கனியக்காவுக்கும் ஹிட் ஆச்சு. ஆமாம், நம்ம எப்போ பாரு வந்துட்டு உள்ளேயே இருக்கிறோமே, அப்போ வெளியே நம்ம ரீச் ஆகலையோ, அதனால தான் நமக்கு பிக் பாஸ் இந்த ஹிண்ட் கொடுக்குறாரு அப்படின்றத கனியக்கா புரிஞ்சுக்கிட்டாங்க. பட் இதுக்கு ஒரு 2 டேஸ் பிஃபோரே வந்து அவங்க யோசிச்சாங்க, கேமை வந்து சுவாரஸ்யமாக மாற்றணும் அப்படின்னா அவங்க சாப்பாட்டில் வந்து நம்ம ஒழுங்காக செஞ்சு கொடுக்காம இருப்போம், அவங்க நம்மளை வேலை வாங்குறாங்க இல்லையா, நம்ம மட்டும் ஏன் அவங்களுக்கு அப்படியே செய்யணும், மாற்றலாம், அவங்களுக்கு வந்து ஏதாவது உப்பு போடுறது, சக்கரை ஜாஸ்தி போட்டு கொடுக்குறது, இந்த மாதிரி பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சாங்க அவங்களும் பிரவீனும். பட் அப்புறம் நம்ம கனியக்காக்கு இன்னொரு பயம் என்ன அப்படின்னா, கனி யாரு? அன்னபூரணி. அப்படியே அந்த பிக் பாஸ் வீட்லேயே சமைச்சு எல்லாருக்கும் இப்போ சாப்பாடு பரிமாற அன்னபூரணி அப்படின்ற பேர் கெட்டு போயிருமோ, ஆல்ரெடி நமக்கு என்ன பேர், காரக்குழம்பு கனி அப்படின்னு சொல்லி நம்ம Cooku with Comali title winner எல்லாரும் நம்மளை அப்படி பார்க்குறாங்க. ஆனால் அப்படிப்பட்ட நம்மளே சாப்பாடை வேஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அது நல்லா இருக்காதுல்ல, சரி நல்லபடியாக சமைச்சு போடுவோம் அப்படின்ற மாதிரி சமையல்காரங்க மாதிரியே அக்கா 24/7 சமைச்சிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் பிக் பாஸ் சொன்னதுக்கப்புறம் அக்கா வேற ரூபம் எடுத்துட்டாங்க. எஸ், ஆப்வியஸாக அதை பண்ணி தான் ஆகணும். டாஸ்க்குன்னு வரும்போது நீங்கள் இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். இப்போது சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் இருக்கிறவங்க வந்துட்டு அவங்களோட வேலை வாங்குற விதமாகட்டும், இல்லை அவங்க வந்து கமாண்டிங் பவர், அந்த பவரை யூஸ் பண்ணுறது, அது அவங்க கேம்னா, இவங்க சமைச்சு போடுறாங்கன்னு போது இவங்களும் ஏதாவது ஒன்று இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணணும். ஸோ கனியக்கா இன்னைக்கு காலையில் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, போய் சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் இருக்கவங்கள எழுப்புனாங்க. லைக் சுபிக்ஷா மட்டும் தான் கடைசியாக தூங்கிட்டு இருந்தாங்க. அப்போவே போய் நம்ம கனியக்கா கூப்பிட்டாங்க, சுபிக்ஷா நீயும் எந்திரிச்சு வந்துட்ட அப்படின்னா சீக்கிரமாக வேலை செய்யலாம், இல்லைனா எனக்கு எல்லாமே லேட் ஆகுது, நான் எதுவுமே பண்ண முடியல, 24/7 நான் கிச்சனுக்குள்ளே இருக்க மாதிரி இருக்குது, ஸோ கொஞ்சம் நீ சீக்கிரம் எந்திரிச்சு வா அப்படின்னு ஆரம்பித்தாங்க. ஆப்வியஸாக அதுதான் நமக்கும் வேணும். ஸோ இதில் நிறைய பேர் வந்து கனியக்காவோட தப்பு, கனியக்காவோட மறுரூபம் தெரிஞ்சிருச்சு அப்படிலாம் கிடையாது. கேமை இப்படி தான் சுவாரஸ்யமாக ஆக்கணும். எதுக்கு அப்புறம் பிக் பாஸ் கொடுத்துருக்காரு, அவங்க எல்லாம் எந்திரிச்சு வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் சமைக்கணும் அப்படின்னு பிக் பாஸ் ஒரு ரூல்ஸ் கொடுக்குறாருங்க. இதில் பிரச்சனை வரணும்னு அவர் எதிர்பார்க்குறாரு, அதனால தான் அவர் இந்த ரூல் கொடுக்குறாரு. ஸோ அக்கா ஆரம்பித்தாங்க காலையிலே போயிட்டு. அதுவே நம்மளோட சுபிக்கெலாம் ரொம்ப கோபம்தான், நம்ம பவரை யூஸ் பண்ண விடாமல் இப்படி எழுப்பி விடுறாங்களே அப்படின்ற மாதிரி கோபம் இருந்துச்சு. ஸோ அடுத்ததாக வந்துட்டு மதிய வேலையில் வந்து லீலையை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம அக்காவும் பிரவீன் ராஜும். ஸோ அவங்க இதை ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டு இருந்தது தான், ஆனால் இன்றைக்கி அதுக்கு எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கனில் உப்பை நிறையா போட்டுட்டாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணி தான் போட்டாங்க. பட் ஒரு ட்ராமா கிரியேட் பண்ணிட்டாங்க, ஐயோ நீயும் போட்டுட்டியா நானும் போட்டுட்டேனா அப்படின்ற மாதிரி. ஸோ சுபி அதை சாப்பிட்டு போட்டு இவ்வளோ உப்பாக இருக்குது, ஒரு வேலையை செஞ்சால் ரெண்டு பேரும் கரெக்டாக பண்ண மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி சுபி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல திடீர்னு குதிக்கிற நம்ம ஆதிரை, அதாவது இவங்கெல்லாம் எல்லா சீசனும் பார்த்து நல்லா ப்ரிப்பேர்டாக வந்திருக்காங்க. லைக் ஒரு அநியாயம் நடக்குது, அது ஏன் டீமாக இருந்தால் கூட தப்புனா நான் தட்டி கேட்பேன்டா, நான் ஒரு பஞ்சாயத்து தலைவராக நிற்பேன்டா அப்படின்னு சொல்லி நம்ம பூர்ணிமாவோட ஃப்ரெண்டான ஆதிரை அந்த இடத்துல குதிக்கிறாங்க. குதிச்சு ஃபுட்டை வேஸ்ட் பண்ணால் நான் அப்படிதான் கேட்பேன் அப்படின்றாங்க. அது பிரவீன் ராஜுக்கு கோபம் வருது. நீ யார் டீமு, நீ எதுக்கு இதை பற்றி பேசிட்டு இருக்க, நீ கிச்சன் டீமே கிடையாது, நீ ஏன் இதை பேசுற, ஏன்னா நாங்களே பிரச்சனை பண்ணணும்னு தான் பண்ணிட்டு இருக்கோம், ஏன்னா நீ இதில் இடையில இன்னொரு பிரச்சனையை கிளப்பி விடுற அவனுங்களும் நம்மளும் அடிச்சுக்கிட்டா நல்லா இருக்கும், நமக்குள்ளே ஏன்டா அடிச்சுக்கணுன்றதுக்காக பிரவீன்ராஜ் ஆதிரையை கேட்குறாங்க. பட் ஆதிரை தப்பு நடந்தால் நான் தட்டி கேட்பேன்டா அப்படின்ற மாதிரி அவங்களும் பேசுகிறாங்க. ஓகே, ஆதிரை அவங்க வந்து நம்ம டீமாக இருந்தாலுமே நம்ம தட்டி கேட்டால் வெளியில் மக்களுக்கு பிடிக்கும் அப்படின்றத தெரிஞ்சு தான் ஆதிரை அழகாக கேம் விளையாடுறாங்க. That's fine. ஆனால் உங்கள் டீமுக்குள்ளே நீங்கள் அடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்க்கும் பிக் பாஸ் ஹவுஸ்க்கும் எப்படி பிரச்சனை வரும்? உங்களுக்குள்ளேயே பிரச்சனையாக வருதே. நீங்கள் இதை தனியாக கூப்பிட்டு கேட்கலாம். கனியக்கா, பிரவீன், நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க? என்னதான் இருந்தாலும் ஃபுட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாது, அது தப்பு தானே அப்படின்னு நீங்கள் தனியாக கூப்பிட்டு கேட்டுக்கலாம். அது சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ் கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு மனஸ்தாபம் இருக்குது, அது பிக் பாஸ் வீட்டுக்காரங்க முன்னாடி கூப்பிட்டு கேட்காம பெட்ரூமில் போய் தனியாக அந்த 7 பேரும் பேசிக்கிறாங்க. அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இதுதான் நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. ஜட்ஜ்மெண்ட் பண்ணும்போது, ஏன்னா அந்த டாஸ்க்லாம் வரும்போது ஜட்ஜ்மெண்ட் பண்ணும்போதும் யாருக்காவது ஏதாவது ஒரு மாற்று கருத்து இருக்குது அப்படின்னாலும் அது அவங்களுக்குள்ளேயே தான் தெரியுதே தவிர அவங்க அடிச்சுக்கிறது பிக் பாஸ் வீட்டுக்கு தெரியல. ஆனால் ஆதிரை இந்த இடத்துல வந்து நான் அநியாயத்தை கண்டா பொங்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஓவராக பொங்கி நாங்கள் அழகாக ப்ரிப்பேர் பண்ணி வந்திருக்காங்கன்றது அவங்க பேசுகிறதுலே தெரியுது. ஸோ இதனால அவங்களுக்குள்ள ஒரு கிளாஷ் வருது. பட் நல்லாயிருக்கும், இதுதான் நம்ம எதிர்பார்க்குறது. சும்மா வந்து டாஸ்க் அப்படியே பண்ணிட்டு இருக்காம அதில் ஏதாவது ஒரு சுவாரஸ்யம் கொண்டு வந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ இன்றைக்கி அந்த ஒரு ஃபைட் வரும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கனியக்கா அவங்க கேமை விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. That's well and good. ஏன்னா அவங்க சும்மா சமைக்கிறதுக்கு மட்டும் வரல. அண்ட் பிக் பாஸ் சொன்ன ஹிண்ட் அவங்க புரிஞ்சுக்கிட்டு அக்கா எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் எந்த அளவுக்கு அதில் இறங்கி அக்கா பேசுகிறாங்க அப்படின்னு பார்க்குற ஆர்வமாக இருக்குது. பாப்போம் இன்னும் வேறு என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது. அண்ட் இந்த ப்ரோமோ பற்றி உங்களோட ஒப்பீனியன், கனியக்காவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.